Reflecttamilnadu செய்திகளுக்காக செய்தி வாசிப்பவர் பாரதி கண்ணையா. ராணிப்பேட்டை மாவட்டம் ஆற்காடு பகுதியில் மகா சிவராத்திரி முன்னிட்டு பாலாற்றங்கரையில் இருந்து பல்வேறு வண்ண அலங்காரங்களுடன் சிவபெருமான் விநாயகர் அங்காள பரமேஸ்வரி ஊர்வலமாக ஆற்காடு அண்ணா சாலை வழியாக பூங்கரகம் தீச்சட்டி ஏந்தி பக்தர்கள் தங்களின் பக்தி நெறியை வெளிப்படுத்தினர். மயான சூறை திருவிழாவின் முன்தினம் இந்த மகா சிவராத்திரி நிகழ்ச்சியானது வெகு சிறப்பாக நடைபெறுவது வழக்கம். இந்த நிகழ்ச்சியில் இன்று பல்வேறு பக்தர்கள் தங்களின் பக்தி நெறியை வெளிப்படுத்தும் வகையில் அவர்கள் அலகு குத்தி தீச்சட்டி ஏந்தி பூங்கரத்தை தூக்கி அவர்களின் பக்தி நெறிகளை வெளிப்படுத்தி சிறப்பாக வெளிப்படுத்தினர். இந்நிகழ்ச்சியானது மயான சூறையின் முன்தினம் சிவபெருமான் மயானத்திற்கு சென்று அங்காள பரமேஸ்வரியிடம் மயான சூறைக்கு வருவதற்காக உத்தரவு வாங்குவதற்காக பாலாற்றங்கரைக்கு சென்று ஊர்வலமாக அதற்கேற்ற வகையில் பக்தர்கள் தங்களின் நேர்த்திக் கடனை 15 நாட்களுக்கு முன்பு காப்பு கட்டி தினந்தோறும் அங்காள பரமேஸ்வரிக்கு பூஜை செய்து மயான சூறைக்காக அம்மனை ஊர்வலமாக எடுத்து செல்வது வழக்கம். இதனை கண்டு கழிப்பதற்காக ஆயிரக்கணக்கான பக்தர்கள் பேருந்து நிலையத்தை சுற்றி வளைத்தனர். ஒருங்கிணைந்த வேலூர் மாவட்டத்திலிருந்து எமது செய்தியாளர் RJ Suresh.